السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله أستعينه وأستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما. صدق الله العظيم. அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம்ம அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் சாந்தியும் என்றென்றும் நிலவுக. இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நன்மைகளை தின்றுவிடும் பொறாமை இந்த தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் ஒரு சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமலானுடைய காலகட்டத்தில் நிறைய அமல்கள் செய்திருப்போம். குர்ஆன் நிறைய குர்ஆன் ஓதி இருப்போம், நிறைய தொழுது இருப்போம், இன்னும் எண்ணற்ற வணக்க வழிபாடுகள், நறு செயல்கள் எல்லாம் செய்திருப்போம். அதற்கு பகரமாக அல்லாஹ் தஆலா கோடிக்கணக்கிலே நமக்கு நன்மையை கொடுத்திருக்கிறார். அந்த நன்மைகளை நாம் எப்படி தக்க வைத்துக் கொள்வது?
பொறாமை என்ற ஒரு தீய குணம் ஒருவருடைய உள்ளத்தில் இருக்குமேயானால் நாம் செய்த எல்லா அமல்களும் வீணாக்கப்பட்டுவிடும் என்று குர்ஆன் நமக்கு சொல்கிறது, ஹதீஸ் நமக்கு சொல்லி காமிக்கிறது. இந்த பொறாமையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அம் யஹ்சுதூன அன்னாஸ அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. என்ன என் பேருதவியை மற்றவர்களுக்கு கொடுப்பதை பற்றி அவர்கள் பொறாமைப்படுகின்றார்களா? நான் நாடி அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கின்றேன். இந்த ஆயத்து இறக்கப்பட்ட வரலாறுகள் என்ன? இப்னு கசீர் போன்ற தப்சீர்களை நாம் பார்க்கிறோம். வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது பொறாமைப்பட்டார்கள். எழுத படிக்க தெரியாத செல்வ நிலை இல்லாத ஒருவர் நபியாகுவதா? தன் இனத்தில் பிறக்காத ஒருவர் நபி ஆகுவதா என்ற பொறாமை அந்த வேதம் கொடுக்கப்பட்ட யூதருடைய உள்ளத்தில் வாட்டி எடுத்தது. இதைதான் அல்லாஹ் ஒரு கேள்விக்குறியாக கேட்கிறான். ஏன் இவர்களுக்கு ஏதும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருக்கிறதா? அப்படி இருந்தால் இவரிடத்தில் கேட்டுத்தான் கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கலாம். ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ்வை சார்ந்தது. அல்லாஹ் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பான். இவர்கள் ஏன் பொறாமைப்படுகிறார்கள்? அல்லாஹ்வுடைய கேள்வி. அந்த ஆயத்தில் ஒரு கேள்வியாக அல்லாஹ் எழுப்புகிறார். அதே ஆயத்தில் அடுத்து அல்லாஹ் எழுப்புகிறான் பாருங்கள். ஃபகத் ஆத்தைனா ஆல இப்ராஹிம் அல் கிதாப வல் ஹிக்மத வ ஆத்தைனாஹும் முல்கன் அலீமா. இதற்கு முன்பு கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கிளையார்களுக்கு நாம் ஆட்சி அதிகாரத்தையும் நுண்ணறிவுகளையும் நாம் கொடுத்தோம். அவர்களுக்கு கொடுத்ததை போன்றே ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு கொடுத்ததை போன்று இறுதியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் நபி பட்டத்தை கொடுத்திருப்பதை பற்றி இவர்கள் ஏன் பொறாமைப்படுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய கேள்வி. இந்த கொடுக்கப்பட்ட யூதர்கள் பொறாமைப்பட்ட காரணம் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு இரண்டு மகன்கள், ஒன்று இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மற்றொன்று ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அப்ப காலம் காலமாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வம்சத்துடன் நபிமார்கள் வந்தாங்க. இறுதியிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வம்சத்தொடரில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இருப்பது அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
நபி அவர்களுக்கு அல்லாஹ் நபி பட்டம் கொடுத்தது இஸ்லாமுடைய வளர்ச்சி, இஸ்லாமுடைய செல்வாக்கு வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் நபி அவர்கள் மீது பொறாமைப்படுகிறார்கள். இந்த பொறாமை மோசமானது என்று இறைவன் சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال إياكم والحسد فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب. ஹதீஸ் கலையின் தந்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பொறாமை கொள்வதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள் நபி அவர்கள் சொன்னதாக. ஃபஇன்னல் ஹஸனாத்தி, ஏனென்றால் இந்த பொறாமை இருக்கிறதே, இது எப்படிப்பட்டது என்றால் நன்மைகளை தின்றுவிடும். எப்படி நபி அவர்கள் அழகான உதாரணம் காமிக்கிறார்கள். எப்படி தின்றுவிடும்? நெருப்புகள் விறகுகளை தின்றுவிடுவதை போன்று நன்மைகளை தின்றுவிடும் பொறாமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு அடுப்பை மூட்டப்பட்டு விறகுகளை போட போட எப்படி விறகுகள் இல்லாமல் எல்லாம் சாம்பலாக்கப்பட்டு விடுமோ அதை போன்று எவ்வளவு நன்மைகளை செய்திருந்தாலும் காலம் முழுவதும் எண்ணற்ற நன்மைகள், கோடி கணக்கில் நன்மைகளை சேர்த்து வைத்திருக்கிறான். அவனுடைய உள்ளத்தில் அணு அணுவாது பொறாமை இருக்குமே ஆனால் இந்த பொறாமை எல்லாத்தையும் எரித்து சாம்பலாக்கிவிடும். அதனால் இந்த பொறாமை கொள்வதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் நினைவுக்கு கொண்டு வருகிற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அடுத்தவரிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் அவரை விட்டு நீங்கிவிட வேண்டும் என்று ஆசைப்படுவதே பொறாமையாகும். இவ்வாறாக பொறாமை கொள்வது விளக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் சொல்வதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பொறாமைப்படக்கூடிய தீங்கில் இருந்து என்னிடத்தில் பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள். மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். அடுத்த ரிவாயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இன்னும் தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தவறான எண்ணம் கொள்வதில் இருந்து தவிர்த்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அந்த தவறான எண்ணம் பொய்யாகும் சொல்லிவிட்டு நாலு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பகைமை கொள்ளாதீர்கள், உறவை துண்டித்து வாழாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உறவை துண்டித்து வாழாதீர்கள் என்று நபி அவர்கள் சொல்லி உள்ளார்களே, இங்கும் நாம் சற்று கவனிக்க வேண்டும். சாதாரண சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் சண்டையிட்டுக் கொண்டு பல மாதங்கள் பல வருடங்கள் நம்முடைய சொந்த பந்தத்தில் நாம் பேசாம இருக்கிறோம். இது சம்பந்தமாக இறைவன் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, வல்லதீன யன்குலூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி ஐயூஸல வயுஃப்ஸிதூன ஃபில் அர்த் உலாயிக லஹுமுல் லஅனத்து வ லஹும் சூஉத் தார். இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது யார் குழப்பங்கள் செய்து சண்டையிட்டுக் கொண்டு வாழ்வார்களோ அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்ன?
உலாய்க லஹுமுல் லானத்து வலகும் சூஉத்தார், அல்லாஹ்வுடைய லானத், அல்லாஹ்வுடைய சாபம் அவர்கள் மீது உண்டாகும். சொல்லிவிட்டு இறைவன் சொல்கிறார், நரகத்தில் பெசல் நரகம், சாதாரண நரகம் அல்ல, நரகத்தில் பெசல் நரகம். வலகும் சூஉத்தார் என்பதற்கு தப்சீர்ல எழுதுறாங்க, நரகத்தின் கழிவு நீர்களை அவர்களுக்கு குடிப்பாட்டப்படும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காலத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ரஹ்மு முஅல்லகத்துன் பில் அர்ஷி தகூல் மன் வஸலனி வஸலஹுல்லாஹ் மன் கதஅனி கதஅஹுல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சொந்தம் என்பது அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு சம்பந்தப்பட்டது. அந்த சொந்தம் சொல்கிறது, மன் வஸலனி வஸலஹுல்லாஹ், என்னுடன் யார் சேர்ந்து வாழ்வார்களோ அவர்களுடன் எனது இறைவன் சேர்ந்து வாழ்வான். மன் கதானி கதஅஹுல்லாஹ், என்னுடன் யார் துண்டித்து வாழ்வார்களோ அவர்களுடன் எனது இறைவனும் துண்டித்து விடுவான். அன் ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யத்குலுல் ஜன்னத காத்திஉன். ஜுபைர் இப்னு முத்தைம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் சொந்த பந்தத்தை துண்டித்து வாழ்வார்களோ அவர்கள் சுவர்க்கத்தில் நுழைய முடியாது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக நான் தலைப்பு கீழே விஷயத்துக்கு வருகிறேன். அது வேற தலைப்பு, அந்த விஷயம் வந்ததுனால் ஞாபகப்படுத்தினேன். முஸ்னத் அஹ்மத், இப்னு மாஜா, திருமதி போன்ற கிதாபில் வரக்கூடிய ஹதீஸ் நினைவுக்கு கொண்டு வருகிறேன். உங்களில் முன் இருந்த சமுதாயத்தில் உள்ள ஒரு நோய் உங்களிலும் மறைமுகமாக ஊடுருவி உள்ளது. அதுதான் போட்டியும் பொறாமையாகும். அது மார்க்கத்தையே கலைத்துவிடும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அதில் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக இந்த பொறாமை என்பது மிக மோசமானது. இந்த பொறாமை கொள்வதை விட்டு நாம் இறைவனிடத்திலே பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். நாமும் பொறாமைப்படக்கூடாது. இந்த பொறாமை, இந்த தீய குணம், இந்த கெட்ட குணம் இப்பொழுது உருவானதா? இந்த உலகத்தில் மனிதர்களை படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஒரு தீய குணம், ஒரு கெட்ட குணம் ஒன்று உருவாகி என்றால் அது பொறாமைதான். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மீது இப்லீஸ் பொறாமைப்பட்டான். அதனால் அல்லாஹ்வுடைய லானத்துக்கு ஆளாக்கப்பட்டு இந்த உலகத்தில் தூக்கி எறியப்பட்டான் என்று வரலாறுகள் குர்ஆன் சொல்கிறது. ஏன் இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்ததற்கு பிறகு முதல் முதல் ஏற்பட்ட ஒரு தீய குணம், ஒரு கெட்ட குணம் ஒன்று இருக்கிறது என்றால் அதுவும் பொறாமைதான். ஒருவருடைய குர்பானை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்காக வேண்டி மற்றவர் ஹாபியுடைய குர்ஆன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்காக வேண்டி காபில் அவரை கொலை செய்தார் என்று குர்ஆன் சொல்கிறது. வத்துல் அலைஹிம் நப அபனி ஆதம பில் ஹக் இஸ் கர்ரபா குர்பான் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா. குர்ஆன் சொல்லி காமிக்கிறது. ஏன் கொலை செய்தார்? பொறாமை. அவருடைய குர்பானை அல்லாஹ் ஏத்துக்கிட்டா, என்னுடைய குர்பானை ஏத்துக்கல, இதனால் பொறாமைப்பட்டு கொலை செய்தார் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காமிக்கிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மக்கத்து மக்களும் தாயிஃப் மக்களும் நபி அவர்களை அடித்து விரட்டினார்கள், கொலை செய்வதற்கான முயற்சி செய்தார்கள். இப்படி செய்ய வைத்ததும் பொறாமைதான். அதற்கு யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சகோதரர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், தன்னுடைய அத்தா என்ன நமது தம்பி மீது ரொம்ப பாசமா இருக்கிறார் என்பதாக பொறாமைப்பட்டு அவரை கொலை செய்வதற்கான முயற்சி செய்ததும் இந்த பொறாமைதான். இது மட்டுமா? வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்கள், இவர்கள் தான் உண்மையான நபி, இவர்கள் தான் ஹக்கான நபி, இவர்களை பற்றி தௌராத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஞ்சில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று தெரிந்து இருந்தும் கூட வம்சத்துடன் மாறி என்பதற்காக வேண்டி நபி அவர்களை கொலை செய்வதற்கான முயற்சி செய்தார்களே, அப்படி செய்ய வைத்ததும் இந்த பொறாமைதான். இந்த பொறாமை எவ்வளவு கொடுமையானது. அதனால் இறைவன் சொல்கிறான், பொறாமைப்படக்கூடிய தீங்கில் இருந்து படப்படுவர்கள் தீங்கில் இருந்து இடத்தில் பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்கள். எப்படி? ஷைத்தான் ஜின்களை விட்டு, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுகிறோம் அல்லவா, ஷைத்தான்களை விட்டு இடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்லியதை போன்று மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அப்ப ஷைத்தானையும் பொறாமைப்படக்கூடியவனும் ஒன்றாக ஆக்கப்படுகிறது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொறாமை என்றால் என்ன? பொறுத்துக் கொள்ளாமை என்பதை பொறாமை மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கிய அருள்கொடையை பார்த்து அது அவனிடத்தில் இல்லாமல் போய்விட வேண்டும், அவனுக்கும் கிடைக்க கூடாது. அது தனக்கு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, தனக்கு கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி, அவனுக்கும் இருக்கக்கூடாது அவனுக்கும் கிடைக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் பொறாமைப்படக்கூடியவர்கள். ஏன் பொறாமை ஏற்படுகிறது? தன் திறமையை நம்பாததால், இறைவன் மீது முழு நம்பிக்கை வைக்காததால் இந்த பொறாமை ஏற்படுகிறது. தன்னுடன் வாழ்பவர்கள், சகோதரர்கள், நண்பர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார்கள், கார் பங்களாவுடன் இருக்கிறார்கள் என்பதை பார்த்து அவர்கள் மீது இவர்கள் பொறாமைப்படுவது. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த நிஅமத் உனக்கு தேவையா, நீ அல்லாஹ்விடத்திலே தேடி வாங்கிக்கொள், மற்றவர்களை பார்த்து நீ பொறாமைப்படாதே. பொறாமைப்படுவோமேயானால் நம்முடைய அமல்கள் எதுவுமே நம்முடைய உள்ளத்துல இருக்காது, எல்லாத்தையும் எரித்து இந்த பொறாமை சாம்பலாக்கிவிடும். பொறாமைப்படக்கூடியவர்களை எப்படி தெரிந்து கொள்வது? ஏதாவது அடையாளம் இருக்கிறதா? இவர் எப்படி நம்ம மேல பொறாமைப்படுறார்? லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கஸஸுல் அன்பியா என்ற கிதாபில் எழுதுறாங்க. லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனை அழைத்து சொல்கிறார்கள், அன்பு மகனே, பொறாமைப்படக்கூடியவரை எப்படி தெரிந்து கொள்வ? ஏதாவது அடையாளம் இருக்கிறதா? அவர் சொன்னார், அத்தா நீங்களே சொல்லுங்க, எனக்கு எதுவும் தெரியல. சொல்றார் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய நண்பனுக்கு முன்பதாக வாயார புகழ்ந்து பேசுவான். யாரு வாயார நம்மளை புகழ்ந்து பேசுறானோ அவன் நல்லவன் நீங்க நினைச்சுக்காதீங்க. தன்னுடைய நண்பனுக்கு முன்னால வாயார புகழ்ந்து பேசுவான். ரெண்டு சொன்னார்கள், அவன் இல்லாத நேரத்தில் அவனை பற்றி குறை கூறுவார். மூன்று சொன்னார்கள், ஏதாவது கஷ்டங்கள் அவனுக்கு ஏற்பட்டு விட்டால் மனதால் சந்தோஷம் அடைவான். இப்படிப்பட்டவர்கள் பொறாமைப்படக்கூடியவர்கள், உஷாராக இருந்து கொள் என்று அதற்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய அன்பு மகனுக்கு வசீத் செய்தார்கள் என்று வரலாறுகளை நாம் பார்க்கிறோம்.
மார்க்கத்தில் பொறாமைப்படுவதற்கு ஏதாவது அனுமதி இருக்கிறதா? எந்த விஷயத்தின் மீது பொறாமைப்படலாம்? இரண்டு விஷயங்கள் மீது பொறாமைப்படலாம். இரண்டு விஷயத்தில் பொறாமை என்பது இல்லை. ஒன்று, ஒரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு குர்ஆன ஃபஹுவ யகூமு பிஹி ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹாரி. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை கொடுத்திருக்கிறான். அந்த குர்ஆனை இரவிலும் பகலிலும் தொழுகையிலும் நின்று ஓதுறார். அவருடைய விஷயத்துல பொறாமை இல்லை. அவர் ஓதுவதை பின்னடா இவர் இப்படி ஓதுறார் அப்படின்னு நினைச்சு நம்மளும் ஓதலாம். ஆனா ஓதுவதை கெடுத்து அவரை நிறுத்திடக்கூடாது. இவர் இவ்வளவு ஓதுறாரே அப்படின்னு நினைச்சு நீ ஓதலாம். இரண்டு நபி அவர்கள் சொன்னார்கள், "வரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன் ஃபஹுவ யுன்ஃபிகுஹு ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹார்." ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா நிஅமத்துகளை அருள்களை கொடுத்திருக்கிறான். அது அல்லாஹ்வுடைய பாதையிலே இரவிலும் பகலிலும் செலவு செய்கிறார். அவருடைய விஷயத்தில் பொறாமை இல்லை என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது பொறாமையை படவில்லை என்றால் அவருடைய நிலை என்ன? பொறாமைப்படாத நல்ல மனிதர், பொறாமையே படல, பொறாமை என்ற அந்த தீய குணம் கெட்ட குணம் அவருடைய உள்ளத்தில் இல்லை, அவருடைய நிலை என்ன? நீண்ட ஹதீஸ், சுருக்கமாக சொல்ல வருகிறேன். அவர் சுவர்க்கவாசி என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மஸ்ஜித் நபவியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அமர்ந்திருக்கின்ற பொழுது சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் குர்ஆனை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்சாரியை சேர்ந்த ஒரு சஹாபி அதன் வழியா வர்றார். ஒழுவு செஞ்சுட்டு தாடியில் இருந்த தண்ணீர் சொட்டிய வண்ணமாக இடது கையிலே செப்பலை பிடித்துக் கொண்டு வர்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுவர்க்கவாசி வர்றார் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சஹாபாக்கெல்லாம் திரும்பி பார்க்கறாங்க, அன்சாரியை சேர்ந்த ஒரு சஹாபி வர்றார். முதல் நாள் முடிஞ்சு. இரண்டாவது நாளும் அதே சஹாபி அதே கோலத்தில் வரார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுவர்க்கவாசி வராரு பாருங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கெல்லாம் திரும்பி பார்க்கறாங்க, அதே சஹாபி அதே கோலத்துல வரார். சஹாபாக்கெல்லாம் பெரிய ஆச்சரியமா இருக்கு. மூன்றாவது நாளும் அதே சஹாபி அதே கோலத்துல வராரு. நபி அவர்கள் சொன்னார்கள், சுவர்க்கவாசி வராரு பாருங்கன்னு சொன்னாங்க. திரும்பி பார்த்தா அதே சஹாபி அதே கோலத்துல வரார். ஹதீஸை எழுதக்கூடிய ஹதரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தான் ஹதீஸ் எழுதுவதற்கு அனுமதி. நபி அவர்கள் சொல்ல சொல்ல எழுதுவாங்க. அவங்களுடைய உள்ளத்தில் என்னடா நாம் நபி அவர்களுடைய நம்முடைய காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்ல ஹதீஸில் எழுதி கொண்டிருக்கிறோம், நம்மளெல்லாம் பார்த்து நபி அவர்கள் சுவர்க்கவாசின்னு சொல்லல. ஆனால் இந்த சஹாபியை பார்த்து நபி அவர்கள் சுவர்க்கவாசி வரார் என்று ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல, மூன்று நாள் நபி அவர்கள் சொல்லி உள்ளார்கள் என்றால் ஏதோ ஒரு விசேஷமான அமல் இருக்கிறது. அது என்ன என்பதாக பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்பதாக நினைத்து அந்த சஹாபி பின்தொடர்ந்து ஹதரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. வீட்டு உள்ள போயிட்டார். கதவை தட்டுறாங்க. யார் வந்திருக்கிறா? நான் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் வந்திருக்கிறேன்.
என்ன செய்தி? கதவை திறங்க, சலாம் சொல்றாரு, கதவை திறக்கிறாங்க. எனக்கும் என்னுடைய அத்தாவுக்கும் மத்தியில ஒரு சின்ன தர்க்கம், 3 நாள் வீட்டுக்கு வர மாட்டேன்னு சத்தியம் செஞ்சிட்டேன், உங்க வீட்டில் தங்கிக் கொள்ளலாமா, அனுமதிப்பீர்களா? அன்சாரியை சேர்ந்த சஹாபிக்கு சொல்லவா வேணும், அப்படி உதவி செய்யக்கூடிய தாராளமா தங்கிக் கொள்ளுங்க. அன்னைக்கு தங்குறார்.
அந்த இரவு ஏதாவது விசேஷமான அமல் இவர் செய்கிறாரா? ஏன் அந்த அமலை பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன விசேஷமான அமல் செய்கிறாரு?
இரவுல முழுவதும் நின்று, இரவு முழுவதும் நின்று தொழுகிறாரா பார்த்தா எந்த தொழுகையும் இல்லை, எந்த வணக்க வழிபாடும் இல்லை. தூக்கத்திலிருந்து முழிப்பு வந்தா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். சரி, பகல்ல நோன்பு வைக்கிறாரா? நோன்பு வைக்கல. சுபு வாங்க சொல்லப்பட்டது, எந்திக்கிறார், தொழுகிறார். சரி, முதல் நாள் உடல்நிலை சரியில்லாம இருக்கலாம், இரண்டாவது நாள் பார்க்கலாம். இரண்டாவது நாள் பார்க்கறாங்க, இரண்டாவது நாளும் அதே நிலைதான். மூன்றாவது நாள் பார்க்கறாங்க, மூன்றாவது நாளும் அதே நிலைதான்.
இந்த ரிவாயத்தை அறிவிக்கக்கூடிய ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, 3 நாளைக்கு பிறகு ஹஜ்ரத் அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மனிதரை அழைத்து சொல்கிறார்கள், அன்பு நண்பரே, அந்த அன்சாரியை சேர்ந்த சஹாபி அழைத்து சொல்றாங்க, அன்பு நண்பரே,
எனக்கும் எனது அத்தாவுக்கும் மத்தியிலே எந்த தர்க்கமும் இல்லை. நான் இங்க ஏன் வந்தேன் என்று தெரியுமா? நீங்கள் 3 நாள் மஸ்ஜித் நபிக்கு வருகை தருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுவர்க்கவாசி வராரு பாருங்க, சுவர்க்கவாசி வராரு பாருங்க, சுவர்க்கவாசி வராரு பாருங்க என்று இந்த உலகத்திலே 3 முறை நீங்கள் நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கிறீர்கள். நபி அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள் என்றால் அது உண்மையான செய்தி தானே. அப்ப ஏதோ ஒரு விசேஷமான அமல் உங்களிடத்தில் இருக்கிறது, அது என்ன என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் நினைச்சு வந்த. விசேஷமான அப்படி அமல் எதுவுமே இல்லை, ஆனா அந்த தரஜாவை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திரும்புகின்ற பொழுது அன்சாரியை சேர்ந்த அந்த சஹாபி அவரை அழைத்து சொல்கிறார்கள், அன்பு நண்பரே, 2 குணங்கள் என்னத்துல இல்லை. ஒன்று,
எந்த இஸ்லாமியர்களுக்கும் நான் மோசடி செய்ததே இல்லை. சொன்னார்கள், எந்த இஸ்லாமியர்களுக்கும் நான் மோசடி செய்ததே இல்லை.
இரண்டு சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கிய அருள்கொடையை பார்த்து, நியமத்துகளை பார்த்து நான் பொறாமைப்பட்டதே இல்லை என்பதாக சொன்னார்கள். இதை கேட்டவுடனே ஹதீஸை எழுதக்கூடிய ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இதற்கு நாங்கள் சக்தி பெற மாட்டோம், இதனாலதான் இந்த உயர்ந்த தரஜாவை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள், பெற்றிருக்கிறீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டார்கள் என்று ஹதீசுகளை வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். வரலாற்று ஆசிரியர்கள் கிதாபுல ஒரு செய்தியை, நடந்த செய்தி எழுதுறாங்க. முஅத்தஸிம் பில்லா, அதாவது பொறாமைப்படக்கூடியவன் தானும் வாழ மாட்டான், பிறரையும் வாழ விட மாட்டான், தனக்கும் கிடைக்க கூடாது பிறருக்கும் கிடைக்க கூடாது என்று நினைக்கக்கூடியவனுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். முஅத்தஸிம் பில்லா, நீ இந்த சமூகம் உதாரணத்துக்கு சுருக்கி சொல்றேன். முஅத்தஸிம் பில்லா என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசர். அரசர் என்றாவே அரசருக்கு கீழே மந்திரிகள் எல்லாம் இருப்பாங்க, மந்திரி சபைகள் இருக்கும். அரசருடைய காலகட்டத்தில் கவிஞர்களும் இருப்பாங்க. அந்த அரசரை புகழ்ந்து கவிதைகளை படிப்பார்கள். அந்த கவிதை நல்லா இருந்தால் நிறைய சன்மானங்களை பெற்று அவர்கள் திரும்புவார்கள். இந்த முஅத்தஸிம் பில்லா இந்த அரசருடைய காலத்துல ஒரு கவிஞர் இருக்கிறார்.
அவருக்கு மாத்திரம் நேரடியாக மந்திரியை சந்திக்காமல் அரசரை போய் சந்தித்து புகழ்ந்து பாடி சன்மானங்களை வாங்கிட்டே வருவார். பரிசுகள் நிறைய பெற்றிருக்கிறார். அதனால இந்த மந்திரி கோபம் தாங்க முடியல, பொறாமப்படுறார். என்ன, வருவர்கள் எல்லாம் இடத்தில் அனுமதி வாங்கி தான் அரசரை போய் பார்க்கிறாங்க, ஆனா இவர் மாத்திரம் இடத்தில் எந்த அனுமதியும் வாங்குறது இல்ல, நேரா வராரு, போய் பார்த்துடுறாரு, சன்மானங்களை வாங்கிட்டே வராரு. ஏதாவது ஒரு தந்திரம் செய்யணும். என்ன தந்திரம்? அந்த கவிஞரை அழைத்து மந்திரி சொல்றாரு, மிகப்பெரிய விருந்து ஒண்ணு உங்களுக்கு நான் வைக்கிறேன். மந்திரியுடைய விருந்து யாராவது விடுவாங்களா? அதனால ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வாங்க. சரிங்க நான் வரேங்க. நல்ல பிரியாணி, நல்லா இஞ்சி பூண்டு நல்லா கலந்த ஒரு அழகான பிரியாணி, சூப்பர் பிரியாணி. பிரியாணி சாப்பிட்டாரு. சாப்பிட்ட பிறகு சொல்றாரு, நீங்கள் கவிதைகளை படிக்கின்ற பொழுது உங்க மூக்கிலே கையை வைத்துக் கொண்டு நீங்கள் படியுங்கள், மூக்கிலையும் வாயிலும் கையை வைத்துக் கொண்டு படியுங்கள் அரசருக்கு முன். காரணம், இந்த இஞ்சி பூண்டு வாட அரசருக்கு பிடிக்காது. அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு நினைவுல வச்சிருக்கிறார். நேரா அரசர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த கவிஞர் பாட்டு படிக்க வர்றாரு, அவரை நீங்க கவனிச்சீங்களா? என்ன நல்லா தானே படிச்சுட்டு போறாரு, மூக்குலையும் வாயிலையும் கையை வச்சுக்கிட்டே படிக்கிறாரு. காரணம், உங்கள் மீது ஏதோ ஒரு துர்நாட்டம் வருதான், அந்த நாட்டம் தன்மேலே பட்டிவிடக் கூடாது என்பதற்காண்டி அப்படி செய்றாரு. இல்ல அப்படிலாம் செய்யல, இல்ல இல்ல அப்படிதான் செய்யறா, நீங்க பாருங்க அப்படின்னு அரசர்கிட்ட போய் சொல்லிடுறாரு. பாட்டுகளை பாடுவதற்காக வேண்டி அழைப்புகள் கொடுக்கப்படுகிறது. இந்த கவிஞர் போறார். மந்திரி சொன்னது ஞாபகம் வருது. அரசருக்கு இஞ்சி பூண்டு வாடை பிடிக்காது, அதனால தூரத்துல இருந்து மூக்குலையும் வாயிலையும் கையை வச்சுட்டு படிச்சுட்டு இருக்கும்போது அரசர் பார்க்கிறாரு, மந்திரி சொன்னது உண்மை ஆயிடுச்சோ, கிட்ட வாங்க. இல்ல நான் கிட்ட வரல, இங்கே நின்று படிக்கிறேன். அப்ப மந்திரி சொன்னது உண்மையோ, நம்ம மேல ஏதோ துர்நாட்டம் வருது இப்படி நிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷீட்ல எழுதாவே சன்மானங்கள் அல்லது தண்டனை இருக்கும், ஒரு ஷீட்ல எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஷீட்டை வாங்கிட்டு வர்றார். மந்திரி பார்த்தாரு வெளியில, என்னடா எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு இவர் நினைச்சோம்டா, இப்பயும் சன்மானமா, இப்பயும் பரிசா? அதனால பார்த்து கேட்கிறாரு, எவ்வளவு நீங்கள் சன்மானங்கள் பரிசுகளை வாங்குறீங்க, வாங்கி கொள்றீங்க, இந்த ஒரு தடவை எனக்கு கொடுத்துருங்களேன். சரி, இஞ்சி பூண்டு வச்ச பெரிய பிரியாணி எல்லாம் கொடுத்திருக்கிறார் அல்லவா, அதனால கொடுத்துட்டாச்சே, போய் வாங்கிக்கிங்க. யாரிடத்துல கொடுக்கணுமே அந்த லெட்டர், யாரிடத்துல கொடுக்கணுமே அவங்க வந்து கொடுத்தா அந்த லெட்டரில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த லெட்டரை யார் கொண்டு வருகிறார்களோ அவருடைய நடு முதுகு எலும்பை உரி உரிண்டு உரிச்சி அதிலிருந்து ஒரு துண்டு எனக்கு வர வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யார் எடுத்துட்டு போறா? யாருங்க எடுத்துட்டு போறா? மந்திரி எடுத்துட்டு போறாரு. படிச்சு பார்த்த உடனே அவன் வாளை எடுக்கிறான், கத்தி எடுக்கிறான், முது அடிக்கிறதுக்காக வேண்டி.
என்னங்க இருக்கிறீங்க, இந்த லெட்டர்ல இப்படிதான் எழுதப்பட்டிருக்கு. இல்ல இல்ல, இது எனக்கு வந்தது இல்ல, இது கவிஞருக்கு வந்தது, அதனால் எழுதப்படல. இந்த லெட்டரை யாரு கொண்டு வருகிறார்களோ அவருடைய நடு முதுகுடைய அந்த எலும்பு தண்டு வேணும் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கரியம் போயிடுச்சு. கொஞ்ச நேரம் பார்த்தா அங்க போய் கவிஞர் நிக்கிறாரு. அரசருக்கு ஆச்சரியமாச்சு, என்னடா இப்படிதான் லெட்டர் கொடுத்தோம், இப்படி வந்திருக்கு, இவரே எடுத்துட்டு வந்திருக்கிறாரு, என்ன செய்தி? அப்பொழுதுதான் நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. அரசர் சொன்னாரு, பொறாமைப்பட்டவன் அதற்குள்ள தீமையை அவன் அடைந்து கொண்டான். ஆக இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, பொறாமை என்பது மிக மோசமானது. ரமலான்ல நிறைய அமல்கள் செஞ்சிருக்கிறோம். அந்த அமல்கள் எல்லாம் நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த பொறாமைப்படக்கூடாது. பொறாமை யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவருடைய எல்லா அமல்களும் எரித்து அல்லாஹ் சாம்பலாக்கி விடுவான். அதனால் பொறாமைப்படக்கூடிய தீங்கில் இருந்து இறைவனிடத்தை நாம் பாதுகாப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது பொறாமைப்படாமல் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக்கை தந்துள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.